சார், இன்னைக்கு மாடு நல்ல விலை தான். மாடு 40,000 ரூபாய் சொன்ன மாடு 33ன்னு வாங்கியிருக்கு.
40 சொன்னது 33.
33.
மாடு மூணாவது ஈத்து.
மாடு மூணாயிரத்து மாடு. ஆமாம், கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி.
கண்ணுக்குட்டி பொட்டை கண்ணுக்குட்டி போட்டு கொஞ்சம் நாள் இருக்கும்னா 2 மாசம் இருக்கும் பொட்டை கண்ணுக்குட்டி.
2 மாசம் இருக்கும். நிறவர 2 மாசம் இருக்கும்.
இது கலரே வித்தியாசமா இருக்க, இது என்ன கலர்?
கலர் வந்து இது வந்து பிள்ளை மாடு. ஆமா, பிள்ளை மாடு. மாடு அதுல 3 கலர் இருக்கு.
3 கலர். என்ன வேற என்ன எல்லாம் செக் பண்ணி வாங்கி கொடுத்தீங்க?
ஆமா, யாருக்கும் பிடிக்க மாடு. மாடு வாங்கினாலும் போறாது, மாட்டை நடக்கூட்டு பார்க்கணும், ஆள்காம தூரி அடி பார்க்கணும், மாடு மடுக்கட்டு, மாடு பால் நரம் போட்டோம், எல்லாத்தையும் பார்த்தா வாங்கி கொடுப்போம்.
சரி. ம் ம்
அதே மாதிரி பாட்டி வாங்க வர பாட்டி அவங்க சம்மதிச்சா தான் நான் தரவேன் வியாபாரம்.
ம்
அதே மாதிரி எனக்கு பிடிச்சாதான் மாட்டை வாங்கி கொடுப்பேன்.
உங்களுக்கே பிடிக்கணும் முதல்ல.
எனக்கே பிடிக்கணும் மாடு. சும்மா வாங்கி கொடுத்துட்டு நல்லா இருக்கா இல்ல மாடு நம்மளை நம்பி வந்து கேட்காங்கன்னா, இப்போ நீங்க தம்பி எடுக்கியே என்னைய தேடி சந்தைக்குள்ள வராமன்னா அதான் மாடு வாங்கி கொடுத்தா மாடு நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆமாம். ம்
நாளைக்கு நம்மளை தேடி வரணும்.
பால் பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்க?
பால் அவரு வந்து 2 நேரமும் 8 9 காரு, என் கணக்கு 4 3 7 கறக்கும்.
7 7 தப்பாது.
அவர் 9 10னா எனக்கு தெரியும் இந்த மாடு என்ன கறக்கும்னு தெரியும்.
7க்கு குறையாது.
7 குறையாது, 4 3 7.
விலை முதல்ல சொன்ன விலை என்ன?
சொன்ன விலை 40 ரூபா.
நீங்க
இது சந்தையில சொல்லத்தானங்க செய்வான். ஆனா இதுல வந்து பொதுப்படையில சம்சாரி விளை வைக்கக்கூடியதை வந்து அவங்க சொல்லுற ரேட்டுக்கு எதுவுமே இது பண்ண முடியாது. நாட்டுல கழிஞ்ச தொழில் சம்சாரி தொழில், விவசாயி. ஆனா மித்த இப்படி ஆடோ மாடோ மித்த வியாபாரம் நம்ம எங்ககிட்டயே கத்திரிக்காய் வாங்கி 25 ரூபாய்னு வாங்கி 40 ரூபாய்க்கு விற்காங்க. ஆனா இதை வந்து நாங்க வந்து இப்படி சொல்லி அவர் 40,000 ரூபாய் சொன்னாரு, 33 ரூபான்னு தீர்ந்துருக்கு.
33 சரிதானா?
ஆமா, சம்சாரிகள் தான் சொல்ற ரேட்டுக்கு விற்கவே முடியாது.
ரைட், ஓகே.
இதான் நாட்டினுடைய நடப்பு.